Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
பிரான்சின் தெற்கு பகுதியில் கடந்த சில நாட்களாக காட்டு தீயை அணைக்கும் பணியில் நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த தீயணைப்பு பணி வானிலை நிலைமைகள் சிறந்து வருவதால் சிறிது எளிதாகி இருக்கிறது. தெற்கு பிரான்சில் ஏற்பட்ட இந்த காட்டு தீ பெரிய அளவில் பரவியுள்ளது. இதனை கட்டுக்குள் கொண்டுவர நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக பணியாற்றினர். காட்டு தீயை அணைக்கும் இந்த முயற்சியில் வானிலை நிலைமைகள் சிறந்து விளங்குவதால் தீயணைப்பு வீரர்களுக்கு சிறிது நம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. இந்த காட்டு தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் மாத்திரமன்றி வானூர்திகள் மற்றும் உலங்கு வானூர்திகள் தீயணைப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டன. மேலும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அவசர நிலை சேவைகள் உள்ளூர் அதிகாரிகள் தொடர்ந்து அந்த சேவைகளை வழங்கி வருகின்றனர். இந்த காட்டு தீயின் காரணமாக பல ஏக்கர் காடுகள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் சில வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ பல்வேறு நிவாரண முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்டு தீயை முழுமையாக கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அவசர நிலை சேவைகள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த சம்பவம் காட்டு தீயின் ஆபத்து மற்றும் அதனை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்களின் தீவிர முயற்சிகள் பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் பொதுமக்கள் தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அவசர நிலை சேவைகளின் அறிவுறுத்தல்களை அவர்கள் பின்பற்றவும் வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். France நாட்டில் காலநிலை அடிக்கடி மாற்றமடைகின்றது. வெப்ப அலை நிலவும் அதேவேளை மழையும் வேகமான காற்றும் வீசுகின்றது. இடி மின்னல் என இயற்கையின் சீற்றம் தொடர்கின்றது. வெப்ப அலை தாக்கத்தால் காடுகள் தீப்பிடித்து எரிந்து வருகின்றன. இந்த நிலையில் ஜூலை 19 சனிக்கிழமை France நாட்டின் சில பகுதிகளில் இடி மின்னல் தாக்குதல்களும் மழை வெள்ளமும் ஏற்படும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. Calvados, Ille et Vilaine, Manche, Aisne, Allier, Isère, Loire, Puy-de-Dôme, Rouen ஆகிய மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. France நாட்டின் பிரதமரை France மக்கள் வெறுக்கின்றார்கள். பிரான்சுவா பைரூ பிரதமர் பதவியில் இருந்து மாற்றப்பட வேண்டும் என்று France நாட்டின் 59% மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரான்சுவா பைரூ மீது 20% மக்கள் மாத்திரமே தற்பொழுது நன்மதிப்பு வைத்திருக்கின்றார்கள். இப்சோ நிறுவனம் மேற்கொண்ட கருத்து கணிப்பிலேயே இந்த விவரம் வெளியாகியுள்ளது. புதிய வரவு செலவு திட்டத்தில் 40 பில்லியன் யூரோ சேமிப்பதற்கான திட்டங்களை பிரதமர் பிரான்சுவா பைரூ அறிவித்ததை அடுத்தே இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் கலைக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என 44% கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France, Germany, பிரிட்டன் தலைவர்கள் ஐரோப்பாவை பாதுகாக்க பரலல் டிப்ளோமேட்டிக் இன்ஸ்டிடியூஷனை உருவாக்கி கூட்டணி அமைத்துள்ளனர். ஐரோப்பாவுக்கு அமெரிக்காவின் ஆதரவு குறைந்து வரும் நிலையில் இந்த மூன்று நாடுகளின் தலைவர்களும் புதிய திட்டங்களை வகுத்திருக்கின்றனர். பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர், Germany நாட்டின் சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் ஆகியோர் ஒரு பரந்துபட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். இது பரஸ்பர பாதுகாப்பு, பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் ஏனைய கூட்டாண்மைகளை உள்ளடக்கியதாக உள்ளது. பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர், France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோர் அவர்களின் அணுகுண்டு ஆயுதங்களை ஒருங்கிணைக்க ஒப்புக்கொண்டுள்ளனர். கடந்த மே மாதம் மூவரும் உக்ரைனுக்கு ரயிலில் ஒன்றாக பயணம் செய்து ஒற்றுமையின் அடையாளமாக இருந்தார்கள். அடுத்த வாரம் மேக்ரோ பெர்லினில் மேர்ஸை சந்திக்க உள்ளார். இந்த மூன்று நாடுகளும் அமெரிக்காவின் ஆதரவு குறைந்து வருவதால் உக்ரைனுக்கு ஆதரவளிக்க ஒரு கோலிஷன் ஆஃப் the வில்லிங்கை வழிநடத்துகின்றன. நேட்டோவில் 32 நாடுகள் உள்ளன. அவற்றில் சில ஒன்றுக்கொன்று முரண்படுகின்றன. எனவே பெர்லின், லண்டன், Paris அதிகாரிகள் ஒரு சிறிய அதிக திறன் கொண்ட குழுவை விரும்புகின்றனர். இது ஐரோப்பா அமெரிக்கா இடையேயான உறவில் ஏற்பட்டுள்ள மாற்றத்திற்கு பதிலளிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. மூன்று தலைவர்களும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் நல்லுறவை பராமரிக்க முயற்சிக்கின்றனர். ஆனால் ஐரோப்பா தன்னுடைய பாதுகாப்புக்கு அதிக பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. பிரிட்டன், France, Germany ஆகிய நாடுகள் ஐரோப்பிய பாதுகாப்பின் முக்கிய தூண்களாக தங்களை கருதுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
France இல் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள், உதவிகள் குறித்த வழிகாட்டுதல்கள் வெளியாகியுள்ளன. பிரான்சின் சமூக அமைப்பு தேசிய ஒருமைப்பாடு சொலிடாரித்தே நேஷனல் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது. நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும், குறிப்பாக உதவி தேவைப்படுகின்றவர்களுக்கும் அரசாங்கம் துணை நிற்கும். இந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் கண்ணியத்துடனும் சுதந்திரமாகவும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து ஆதரவையும் வழங்கும் ஒரு விரிவான அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு பல படிகளை கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் சேர வேண்டிய உரிமைகளையும் பண உதவிகளையும் பெறுவதை மிகவும் எளிதாக்கும். France நாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான எந்த உதவியை பெறுவதற்கும் MDPH départemental des personnes handicapées எனப்படும் துறை ரீதியான மையம். இதை எல்லா உதவிகளுக்குமான ஒரே நுழைவாயில். அனைத்து உதவிகளையும் ஒரே ஒரு சேஃபா படிவத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். இந்த ஒரே விண்ணப்பத்தை பயன்படுத்தி மாதாந்திர பண உதவி ஆஷ், வேலைவாய்ப்பு அங்கீகாரம் RQTH, குறிப்பிட்ட செலவுகளுக்கான உதவி பேசே ஆஷ் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை CMA போன்ற பலவற்றுக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பத்துடன் ஒரு வருடத்துக்குள் பெறப்பட்ட மருத்துவ சான்றிதழ், உங்கள் பிரெஞ்சு அடையாள அட்டை அல்லது வதிவிட அட்டையின் இரு பக்கங்களின் நகல், உங்கள் முகவரி என்பன உறுதிப்படுத்தப்படல் வேண்டும். இது கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பத்தை அனுப்பிய பின்னர் 4 மாதங்களுக்குள் MDPH இருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றால் உங்கள் கோரிக்கை தானாகவே நிராகரிக்கப்பட்டது என்று அர்த்தப்படும். எனவே முதல் முறையிலேயே விண்ணப்பத்தை முழுமையாகவும் சரியாகவும் தேவையான அனைத்து ஆவணங்களுடனும் அனுப்புவது ஒவ்வொருவரது முழு பொறுப்பாகும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. ஓய்வூதிய நிதி இணையதளம் உங்கள் தனிப்பட்ட கணக்கை பாதுகாத்துக் கொள்ள அஜிகாகோவில் இரட்டை அங்கீகாரம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஜூலை 16 முதல் உங்கள் அஜிகாகோ தனிப்பட்ட கணக்கை அணுகுவதற்கு இரட்டை அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. சைபர் அச்சுறுத்தல்கள் மற்றும் இணையவழி மோசடிகள் நிறைந்த இந்த காலத்தில் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட தரவின் பாதுகாப்பு ஒருபோதும் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்ததில்லை. தனியார் துறை ஊழியர்களுக்கான துணை ஓய்வூதிய திட்டமான அஜிகாகோ அதன் பயனர்களை பாதுகாக்க ஒரு புதிய அடியை எடுத்து வைத்துள்ளது. ஜூலை 16 முதல் தனிப்பட்ட கணக்கை அணுகுவதற்கு இரட்டை அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நிர்வாக நடைமுறைகளில் சைபர் பாதுகாப்பை வலுப்படுத்தும் பொதுவான போக்கின் ஒரு பகுதியாக இது ஒரு பெரிய மாற்றமாக அமைந்துள்ளது. சமூக அமைப்புகள் அவை வைத்திருக்கும் தரவுகளின் அளவு, உணர்திறன் காரணமாக சைபர் குற்றவாளிகளுக்கு அவை விருப்பமான இலக்குகளாகும். ஹேக்கிங் முயற்சிகள் பெருகியதால் அஜிகாகோ உங்கள் தகவல்களின் ரகசிய தன்மையை உறுதிப்படுத்தவும் அடையாளம் திருடப்படுவதை தடுக்கவும் இரட்டை அங்கீகாரத்தை ஏற்றுக்கொள்கின்றது. இந்த நடவடிக்கை டிஜிட்டல் பாதுகாப்பு தொடர்பான ஐரோப்பிய தேவைகளையும் பூர்த்தி செய்கின்றது. இது பயனர்களின் பாதுகாப்பிற்கான உயர் தரங்களை விதிக்கின்றது. ஜூலை 16 முதல் அஜிகாகோ தனிப்பட்ட கணக்கில் உள்நுழைவது இனி சமூக பாதுகாப்பு எண் மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிடுவதற்கு மட்டும் கட்டுப்படுத்தப்படாது ஒரு கூடுதல் படி சேர்க்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உள்நுழைவு முயற்சிக்கும் உங்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பாதுகாப்பு குறியீடு மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்படும். உங்கள் கணக்கை அணுகுவதற்கு இந்த குறியீட்டை நீங்கள் உள்ளிட வேண்டும். இந்த அமைப்பு அஜிகாகோ இணையதளத்தில் நேரடி இணைப்புகளுக்கு மாத்திரமே பொருந்தும். France Connect, Ameli, Impôt point Gouvernement இவற்றை பயன்படுத்தினால் செயல்முறை மாறாமல் இருக்கும். மேலும் எந்த கூடுதல் படியும் இல்லாமல் அனைத்து சேவைகளையும் தொடர்ந்து அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பொதுவாக உங்கள் சொந்த தோட்டத்தில் பாபிக்யூ செய்வதற்கு நகராட்சியின் அனுமதி தேவையில்லை. நீங்கள் உங்கள் வெளிப்புற இடத்தை அனுபவிக்க சுதந்திரம் உள்ளது. ஆனால் பாதுகாப்பு மற்றும் அயலவர்கள் உடனான நல்லுறவு தொடர்பான விதிகளை நீங்கள் மதிக்க வேண்டும். இந்த சுதந்திரம் நிலக்கரி, எரிவாயு, மின்சார பாபிக்யூக்களுக்கும் பொருந்தும். இருப்பினும் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகள் இந்த சுதந்திரத்தை கட்டுப்படுத்தலாம். நகராட்சி உத்தரவுகள் வறண்ட காலங்களில் அல்லது தீ விபத்து ஏற்படும் அபாயமுள்ள பகுதிகளில் நகராட்சி திறந்த வெளியில் பாபிக்யூ செய்வதை தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக தடை செய்யும் உத்தரவை பிறப்பிக்கலாம். நீங்கள் ஒரு கூட்டு உரிமையில் அல்லது வீட்டு மனை பிரிவில் வசிக்கின்றீர்கள் என்றால் பல்கனிகள், மொட்டை மாடிகள் அல்லது தனிப்பட்ட தோட்டங்களில் பாபிக்யூவை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்த அல்லது தடை செய்ய உள்நாட்டு சட்டம் இடமளிக்கலாம். உங்கள் சொந்த தோட்டத்தில் பாபிக்யூ செய்ய என்ன விதிகளை கடைபிடிக்க வேண்டும்? அனுமதி கட்டாயம் இல்லாவிட்டாலும் சர்ச்சைகளை தவிர்ப்பதற்கும் அனைவருக்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் சில விதிகள் கட்டாயம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். புகை அல்லது துர்நாற்றத்தால் ஏற்படும் தொந்தரவுகளை குறைக்க வேலிகளில் இருந்து தூரமாக ஓர் இடத்தை தேர்ந்தெடுக்கவும். பெரிய அளவில் அல்லது நீண்ட நேரம் பாபிக்யூ ஏற்பாடு செய்ய திட்டமிட்டால் உங்கள் அண்டை வீட்டாருக்கு தெரிவிக்கவும். அடிக்கடி பாபிக்யூ செய்வதை தவிர்க்கவும். இது மீண்டும் மீண்டும் தொந்தரவாக கருதப்படலாம். பாபிக்யூ செய்து முடிந்ததும் தீ அணைக்கப்பட்டிருக்கின்றதா என்பதை தீவிரமாக கவனிக்க வேண்டும். எப்பொழுதும் ஒரு வாளி தண்ணீர், தீயணைப்பு கருவி அல்லது தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சும் குழாயை அருகில் வைத்திருக்க வேண்டும். அதிக காற்று அல்லது அதிக வெப்பமான காலங்களில் பாபிக்யூ போடுவதற்கு முயற்சிக்க கூடாது. பயன்பாட்டிற்கு பின்னர் நெருப்பு தணல்களை முழுமையாக அணைத்து அவை குளிர்ந்த பின்னரே அப்புறப்படுத்தப்படல் வேண்டும். சூடான சாம்பலை குப்பையில் ஒருபோதும் எறியக்கூடாது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீமூட்டிகளை பயன்படுத்துங்கள் மற்றும் நச்சு புகையை வெளியிடும் ரசாயன பொருட்களை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தல் வெளியாகியிருக்கிறது. பொது இடங்களில் தெரு, நடைபாதை, கடற்கரை அல்லது நகராட்சி பூங்காக்களில் பாபிக்யூ ஏற்பாடு செய்வது கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. பொது இடத்தில் பாபிக்யூ செய்ய நகராட்சியிடம் அனுமதி பெற வேண்டும். நகராட்சியால் ஏற்பாடு செய்யப்படும் குறிப்பிட்ட நிகழ்வுகளை தவிர இந்த அனுமதி அரிதாகவே வழங்கப்படும். விதிவிலக்குகள் சில நகராட்சி பூங்காக்களில் பிரத்யேக பாபிக்யூ பகுதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த பிரத்யேக இடங்களை தவிர வேறு எங்கும் தீ மூட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.